வெளிச்சமே இல்லை இதுல, என்னடி வர வர. டேய், டேய், என்னடி முள்ளங்கி எப்படி தள்ளி விட்ற? அப்படியே பைத்தியக்காரி.
நான் இதுல வச்சுதான் லைவ் பண்றேன். என்ன?
ஓ, ஆன் ஆயிடுச்சா?
லைவ் போயிட்டு இருக்கா? வந்துட்டாங்களா?
ம்.
என்ன சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் லைவ் போடுறது இல்லையா? ஆமாங்க, போடுறதே இல்லை.
பாவக்காய் இருக்கா?
ஆ இருக்கு.
எங்க இருக்கு?
இருக்கு.
நேரத்து போ.
அரை கிலோ.
நல்லா இருக்கீங்களா சகோதரி? சாப்பிட்டாச்சா? அண்ணா குழந்தைங்களும்மா?
இன்னும் பழுத்துருச்சு காசு.
இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஹாய் சகோதரி. ஹாய் பிரபா, வணக்கம். First Lyca? Thank you so much. நல்லா இருக்கீங்களா சகோதரி? நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்டோம் பிரபா. நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா குழந்தைகள் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க உங்க ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்கீங்க? விநாயக சிவா லைக் போட்டாச்சா? Thank you so much.
என்ன அப்படியே ஸ்டக்காகி நிக்குது?
எங்க நிக்குது? மக்கள் வந்தா தானே இது கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா போட்டு. ஏமா வரவு எல்லாம் ஃபர்ஸ்ட் லைக் சொன்னா அப்பதான் நான் எதுக்கு வந்து போட்டேன். ஏன்பா?
ஏம்மா வரவு எல்லாம் ஃபர்ஸ்ட் லைட்னு சொன்னா அப்ப நான் எதுக்கு வந்து போட்டேன்?
ஏன் ஏம்மா? என்ன சொல்றீங்க புரியல நந்தகுமார். ரெண்டாவது like Prabha. Thank you so much. Thank you. உட்கார இடம் இல்லாம நிக்கிறேன். அப்படி ஒட்டப்பட்டி ரெடி பண்ணிக்கோங்க. ஓ.
ரெண்டு பேர் தான் லைவ்ல
ம்.
ரெண்டு பேர் தான் லைவ் பார்த்து பார்க்குறாங்க.
வர வர சிரமம். ஃபேஸ பார்த்தா தானே வருவாங்க. யாருக்குமே மெசேஜ் போயிருக்காது அதிகமா. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. நெறையா
அதுவும் டைப் பண்ணி போட்டுருக்காரு ஸ்னேகா.
கும்பகோணத்து.
ம் என்ன ஸ்னேகா லைவ் போட்டாதானே சப்ஸ்கிரைப் அதிகமாக வாங்க.
லைவ் போட்டா தானே சப்ஸ்கிரைபர் அதிகமா வருவாங்க. $100 சேரும். அவன் தானே சம்பளம் எடுக்க முடியும். ஏன் அப்படி விட்டுட்டீங்க? அது கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனாலதுனால வீடியோ போடவும் முடியல. லைவ் போடவும் முடியல. இன்னமும் எங்களுக்கு உடம்பு சரியில்ல. அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது? அதனால தான் டிலே ஆயிடுச்சு எல்லாமே. இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. இனிமே இன்ட்ரெஸ்ட் வருதா என்னன்னு தெரியல. இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குதுங்க வீடியோ போடுறதுக்கு. பெல் பட்டன் கிளிக் பண்ணியிருந்தா கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். இந்த மாரி 2 பேர் இருந்தாங்க. 1 பேர் குறைச்சிட்டாங்க அதுலயே. சகோதரி, புது வருஷம் எப்படி போகுது? எப்படி போகுதுன்னு போக போக தான் தெரியும் எப்படி போகுதுன்னு. நல்ல விஷயமா அமையட்டும்னு கடவுள வேண்டிக்கிறேன். 2025 மொத நாளே எங்களுக்கு நல்ல விஷயம் நடந்தது. அது போக போக தான் நல்ல விஷயம் நடக்குமா, கெட்ட விஷயம் நடக்குமான்னு தெரியும். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். கந்தசாமி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் கந்தசாமி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
சாமி
கந்தசாமி. நம்ம லைவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, லைக் போட்டுக்கோங்க. அதிக பேர் வர்றதே இல்ல.
5 பேர் வந்துருக்காங்க லைவ்ல.
நான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் போட்டப்ப இப்படிதான் வந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்புறம் தொடர்ந்து ஒரு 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 வாரமோ 2 வாரமோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆச்சு தெரியுமா? இந்த லைவ் இந்த நேரத்துலலாம் கரெக்டா பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப இந்த பாப்பா இன்சிடென்ட் நடந்ததுல, அதனால இப்ப லைவ் ஓடிக்கிட்டே தானே இருக்கு.
ம்.
இப்ப ஒரு 10 நாள் வரையும் அந்த கதை ஓடிக்கிட்டே இருக்கும்.
கதை அதிகமா.
விஜய் விஜய் மாநாட்டுல அப்படித்தான் லைவ் போட்டாங்க தானே 53,000 பேர் பார்த்தாங்க.
ஒரு ஒரு ஆளா குறைஞ்சுக்கிட்டே தான் வருது தவிர ஏறிக்கிட்டு போக மாட்டேங்குது.
5 பேர் இருந்தாங்க. இப்ப 4 பேர் இருக்காங்க.
4 பேர் இருக்காங்க. ஏன் இப்படி போகுறீங்க? இந்த வெளிச்சம் பத்தலையா?
யாரு கேட்டது?
நீ தான் சொன்ன. உங்களுக்கு தான் சொல்றேன். ஒன்றும் தெரியல. அங்க யாரு கேட்க போறா?
ரிங் லைட் ஒண்ணு வச்சிருந்தோம்னா கரெக்டா இருக்கும்.
ம். 59 ரூபா, 29 ரூபா. கிஸ் பண்ணியிருந்தா
கிஃப்ட்டுங்கிறத தான் கிஸ்ன்னு விட்டுருக்காரு. கிஃப்ட் பண்ணியிருந்தா மெம்பர்ஷிப் அதிகமா தான் இருப்பாங்க.
மெம்பர்ஷிப் அதிகமா இருப்பாங்க. மெம்பர்ஷிப் எனக்கு மெம்பர்ஷிப்ப பத்தி இது சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரியவே தெரியாது மெம்பர்ஷிப்ப பத்தி.
என்ன?
ஆனா அதுல ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காரு. ரூ. 89 கொடுத்து ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுல என்ன பெனிஃபிட்டுங்கிறதே எனக்கு தெரியல. அதுல பர்சனலா பேசலாங்கிறாங்க. ஆனா அது எனக்கு தெரியல.
அது என்ன வளர்ந்து லைட் வந்து போச்சு.
மெம்பர்ஷிப்ல. அது 2 நாளா அப்படிதான், அது என்னன்னு தெரியல.
சரி நீ பாரு, நான் கடைய கட்டுறேன்.
உள்ளுக்குள்ள வந்துட்டு லைவ் போட்டுங்கிறியா?
கடைய கட்டுற மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கூட்டம் குறைஞ்சிச்சு பாரு. இதுக்கப்புறம் என்ன கடையில உட்காந்து என்ன வேடிக்கை பார்க்க சொல்றியா? கடையை கட்டின நேரத்தில் வீட்டுக்கு போகலாம்.
வாய்ஸ் பேசுங்கப்பா. ஏன் ஏன் சொல்றீங்க என்றால் யூடியூப் தொறந்தாலே ஏகப்பட்ட லைவ் ஓடுது. காம்படிஷனல் இருக்கு. அதனால தான் ரூ. 59 இல்ல ரூ. 29 போட்டு இருந்தா மெம்பர்ஷிப் நெறைய சேர்ந்திருப்பாங்க.
மெம்பர்ஷிப் என்றால் தெரியாதா?
ஓ! மெம்
ஐயோ!
3 பேர் வந்துட்டீங்க.
என்னது 9 பேர் இருந்தாங்க, இப்ப 3 பேர் கூட வந்துட்டாங்க.
மெம்பர்ஷிப் வந்து ரூ. 29க்கு மாத்த சொல்றாங்க.
ரீசார்ஜ் பண்ணிக்கோமா?
அமௌண்ட் நம்ம செட் பண்ற அமௌண்ட்.
ஆ ஆ ஆ ஆ.
நான் இருக்கிறதே கம்மி விலையில தான் வச்சேன். ஒரு பேருக்கு வந்துட்டீங்க, பரவாயில்லையே!
வேணா வேணா இன்க்ரீஸ் ஆகணும்னு பார்த்தா டிக்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இன்னும் அதை ஜீரோ வந்துச்சுன்னா இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும்.
என்ன கேவலப்படுத்துறாருப்பா. வாங்கப்பா எல்லாம்.
ஒரு ஆள், ஒரே ஆள்.
சிங்க சிங்கிளா தான்யா போவோம்.
யாரு? நீ எதை சொல்லிக்கங்கக்கா.
பண்ணிங்க தான் கூட்டம்.
ஐயா!
மெம்பர்ஷிப் என்றால் தெரியாதா? ஐயோ!
மெம்பர்ஷிப் என்றால் என்ன?
மெம்பர்ஷிப் என்னான்னு என்னான்னு எங்களுக்கே தெரியாதுங்க. மெம்பர்ஷிப் லைவ் போடுற அளவுக்கு சேரலையே. போடலாமா? அதிகமா இருக்கணும் மெம்பர்ஷிப்பு. மெம்பர்ஷிப் அதிகமா இல்ல. ஒரு பேர் தான் மெம்பர்ஷிப் பண்ணிருக்காங்க.
ஏ போட்ட லைவ்ல இவ்வளவு கேவலமான ஃபாலோவர்ஸ் பார்ப்பாங்கன்னு இப்பதாண்டி நான் பார்க்கறேன். ஒன்னே ஒண்ணு.
உண்மையிலே 13,000 பேர் பார்ப்பாங்க, 20,000 பேர் பார்ப்பாங்க. ஒரு பேர் தான் ஒருத்தருக்கு 28,000.
ஒரு ஆள், ஒரே ஆள் 10 படக்குன்னு 6 வந்துருச்சு.
ரோஸ் வந்து
கோவப்பட்டாங்க போல இருக்கும் சப்ஸ்கிரைபர்லாம்.
அட போங்கப்பா. போக முடியாம தானே உட்காந்துருக்கோம். அடிக்கடி லைவ் வாங்க சகோதரி. ஓகே சகோதரி. பிரபா சகோதரி ஓகே. Like done. Like போட்டீங்களா? Thank you so much குட்டி சாத்தான்.
சாத்தான்.
அனில் சுபி லைக் 5வது லைக் போட்டீங்களா? Thank you so much.
10 நிமிஷம் வீடியோ போட்டு 6 பேர் பார்த்துருக்காங்க. ஃபீஸ் கொடுக்குமா?
10 நிமிஷம் அதுக்கு நம்ம பேசியே வீடியோ போட்டிருக்கலாம். அதாவது ஒரு 1000 பேர் பார்த்துருப்பாங்க.
10 நிமிஷம்.
மைக் ஆன் பண்ண முடியாதுல்ல?
ம்.
மைக் ஆன் பண்ண முடியாது.
ஏன்?
ம்.
எதுக்கு?
வீடியோ எடுக்க தான்.
மைக் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணலாம்.
ம்.
அது நல்லா பேசுறது நல்லா வாய்ஸ் கிளியரா கேட்கும். இது இப்ப தராசு லைட்டா தராசு ஆஃப் பண்ணு.
இல்ல சார்ஜ் இல்ல.
சார்ஜ் இல்லை, நீ நைட்டு போய் சார்ஜ் போட்டு போகலன்னா அப்புறம் அவ்வளோதான். நாளைக்குலாம் வியாபாரம் பண்ண முடியாது.
இருவரும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. வணக்கம், வணக்கம், வணக்கங்க.
வணக்கம், வணக்கம் இருவருக்கும்.
பேசுறதுக்கு வார்த்தை இல்லைன்னு எங்க சப்ஸ்கிரைபர் பேசுறாங்க.
என்னது?
பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்கிற சப்ஸ்கிரைபராவது பேசுறாங்க.
<laughs> உன் சப்ஸ்கிரைபர்லாம் எல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்கு ஸ்னேகா.
ஹாய், நான் சுப்புலட்சுமி பேசுறேன்.
தூத்துக்குடி காரன்.
சுப்புலட்சியா? தூத்துக்குடிக்காரன் இருக்கு, நீங்க தூத்துக்குடியா? சரி ஓகே சுப்புலட்சுமி ஹாய். எனக்கு தெரிஞ்சவங்களா?
லேடிஸா இருந்தா காரன் வராது.
ஏ சுப்புலட்சுமி எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு தான். ஆனா ஐடி ஒரு மாதிரியா இருக்கும். 2 நாள் கேப் விட்டாலே ஆளும் மறந்துடுவாங்க.
<laughs> மாச கணக்குல விட்டா எப்படி?
மாச கணக்குல கேப் விட்டா எப்படி? ஆமா, இப்ப மாச கணக்கு ஆயிடுச்சா?
ஆமா, ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
நான் உங்க சப்ஸ்கிரைபர் தான். தெரியுங்க குட்டிச்சத்தான் தெரியும்.
கேட்டானா? ஏன் பொறுப்பா பண்ற? போயிட போது பேட்டரி.
என்னோட ஃப்ரெண்டும் கூட வர மாட்டேங்கிறாளுவ லைவ்ல.
70,000 பேர் வியூஸ் போயிட்டு இருக்கு. <laughs>
பரவால்ல. சுமைய கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தும்பாங்கல்ல அந்த மாரி. பொறுமையாவே போட்டும். ஒண்ணும் அவசரம் இல்ல. ஒரு தொடர்ந்து ஒண்ணு ஒரு வாரம் போட்டேன்னு வச்சுக்க, ஞாபகம் வந்துரும் எல்லாருக்கும். ஞாபகம் வந்துரும். அள்ளி மல்லி போட்டுட்டே இருக்கு. காலைல தான் இவங்கள்ட்ட போட முடியல லைவு. பாட்ட போட்டு விட்டுறாங்க. நைட்ல கொஞ்சம் நிம்மதியா கொஞ்சம் இருக்கும். Hi Sneha, how are you? Dinkumar வாங்க வாங்க தின்குமார். என்னுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் பேர் வித்தியாசமா இருக்கும். குட்டி சாத்தானு, தின்குமாரு.
என்னுடைய சப்ஸ்கிரைப்ல மாட்டு ரவி, சார பாம்பு.
ம்ஹ்ம். டிடி ஹாய். வணக்கம். Welcome to my channel. 13 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன்ப்பா.
80,000 பேர் பார்த்துருக்காங்கப்பா.
ம்ஹ்ம்.
பெரிய விஷயம் தான். கவலைப்படாத. சிறு துளி பெருவெள்ளம்.
சிறு துளி. சரிங்க மக்களே. நீங்க என்னை மதிச்சு என்னுடைய 8 சப்ஸ்கிரைபர்
8000 சப்ஸ்கிரைபர்.
வந்தவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்துடன் உரையாற்றுகிறேன்.
தொடர்ந்து இனிமேல் லைவ் வரும் நம்ம சேனல்ல பாருங்க மறக்காம. என்ன ஆச்சு ஸ்னேகா லைவ் இவ்ளோ நாளா காணோம்? லைவ் வரலைங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வர முடியல.
7000 பேர் 8000 பேர் பார்க்குறாங்களா? அதனால தான் லைவ் வரல.
எல்லாம் பார்த்தவங்க தான். ஹரி ஹரசுதரன் ஹரசுதன்.
ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்களா?
Hi hi hi.
எதுவுமே எனக்கு வரமாட்டேங்குது.
Shorts video போடுறீங்களா? எதுவுமே எனக்கு வர மாட்டேங்குது. அதனால நோட்டிஃபிகேஷன் ஆன்ல தானே வச்சிருக்கீங்க. அப்புறம் ஏன் வர மாட்டேங்குது? பாருங்க, செக் பண்ணி பாருங்க அடிக்கடி சேனலை பாருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவ் முடிச்சுக்கலாம்.
நாங்கள் இப்போ கடையை கட்ட போகிறோம்.
கடையை கட்ட போகிறோம். 14லேருந்து 14 நிமிஷம் போட்டிருக்கோம் வீடியோ. யாருமே வர மாட்டேறீங்க. சாப்பிட்டாச்சா ஸ்னேகா? டுடே என்ன சாப்பாடு? இன்னைக்கு மீன் குழம்பு எங்கள் வீட்டில். மீன் குழம்பு தானையா? பொய் சொன்ன மாதிரி ஷாக்கா பார்க்குற. சரி okay friends, bye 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 bye. நாளைக்கு லைவ் வரேன், கண்டிப்பாக வாங்க.
பேசி பேசி நான் கடை கட்டுறவங்களும் பேசிக்கிறேன்.
ஆ?
கடை கட்டுறவங்களையும் பேசிக்கிறேன்.
சரி.
40,000 சப்ஸ்கிரைபர் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் மாத்தான் பார்ப்போம்.
சொல்லுங்க பிரபா, சொல்லுங்க.
கபாலி
கபாலி கபாலி ஹாய் கபாலி. வளர்மதி கூப்பிட்டுட்டேன்.
மணி என்ன ஆகுது பாரு.
8:45.
8:45. ஸோ இப்போ கரெக்டான 9 o'clock ஆகிடும். நம்ம அப்படியே ஜம்முன்னு விட்டு.
ஸ்னேகா, கட்டுற சணல்லாம் அவுத்து எங்க ஸ்னேகா போடுற நீ?
தட்டினே தான் இருக்கும் பாரு. ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, வெற்றி எடுத்துடலாம். கண்டிப்பா சக்ஸஸாக முடியும். இனிமே 2025 நமக்கு நல்லது நடக்குதான்னு பார்ப்போம். அவர் கடை கட்ட போயிருக்காரு. கடை கட்டிட்டு வீட்டை பக்கம் போக வேண்டியதான். ஞாயிற்றுக்கிழமையாவது கொஞ்சம் லீவு கிடைக்கும். Travel my life Lakshmanan hi. Hi அக்கா, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும் சகோதரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி எடுத்தோடனே உங்கள்கிட்ட சொல்லுவேன். அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் மானிட்டேஷன் ஆகலை மானிட்டேஷன் ஆகலைன்னு அடிச்சுட்டு கிடப்போம். இப்போ மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் பணம் வரலையே பணம் வரலையேன்னு அடிச்சுட்டு கிடப்போம். என்ன பண்ணுறது? வீடியோ போட்டால் தானேங்க பணம் வரும். வீடியோவே போடுறதில்ல. Are you in Kumbakonam? Yes, Kumbakonam. Vasudevan hi சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாசுதேவன், எப்படி இருக்கீங்க? நீ அங்கே போய் எடுக்கணும் அவசியமே இல்லை, இங்கேயே வச்சிடலாம். மயிலாடுதுறையா? ஓகே, சூப்பருங்க. Super super super.
இது
பட் பக்கத்துலேயே வச்சிருக்காரு, அழகா எடுத்து கட்டிடலாம். ஆ
இன்னும் இங்கே
3 நாளா அங்கேயே தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் கடுப்பா இருக்கு தூக்கி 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 கட்டுறது. அதான் இங்கே
கட்டி ஒரு நல்ல முறை டீசெண்டாக கொஞ்சம் ரெடி பண்ணி ஸ்னேகா.
முன்னெல்லாம் 9:30 மணிக்கு மேலே தான் லைவ் போடுவேன். நீ நேரத்துல வந்து யாரும் வரல போல. லைவை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்ப்பாங்க பாரு நிறைய பேர். லைவ் இருக்கும்போது நிறைய பேர் வர மாட்டாங்க. லைவை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க என்னுடைய சேனலை. வீடியோஸ்லாம் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. எதுவுமே பண்ண மாட்டீங்க போங்க, மனசு கஷ்டமா இருக்கு. சம்பத்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. எந்த சம்பத்துன்னு தெரில.
போய் படுத்தோம்னா தூக்கம் வந்துடும். நான் பெத்ததுங்க என்ன தூங்குங்க. நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பேரு? என்ன பேரா? என்ன பேருன்னு கேட்டிருக்கீங்களா? ஸ்னேகாப்பா என்னுடைய பேரு. Vijaya hi Viji hi. Y Balaji hi சொல்லியிருக்கீங்க. ஹாய் பாலாஜி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஹாய் நலமா? உங்கள் லைவ் மலேசியாவில இருந்து பார்க்கிறேன். உங்கள் ஜிபே நம்பர் அனுப்புங்க ப்ளீஸ். உடனே அனுப்புங்க ப்ளீஸ். உடனே அனுப்புங்க, உடனே அனுப்புங்க ப்ளீஸ். உங்களோட நான் பேசணும், வாய்ப்பு கிடைக்குமா? பேசுங்க. என்னோட என்னங்க பேச போறீங்க? நான் லைவ்லயே இருக்கேன். இதுக்கு மேல என்ன பேசணும் சொல்லுங்க. நான் லைவ்லயே இருக்கேன், பேசுங்க. என்னப்பா உன்னை பார்த்ததும் டெலீட் பண்ணிட்டாரு. நீ பின்னாடி கிராஸ் ஆனது டெலீட் பண்ணிட்டாரு மெசேஜ.
என்ன?
ஓ, பிரபா டெலீட் பண்ணிட்டாருங்களா? பிரபா, ஏன் பிரபா? சரி விடுங்க, போட்டோம். Which place? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? லைட் ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்கக்கா. லைட் ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஓரக்கட்ட அப்படி கருப்பா இருக்கு போய்.
லைட் ஆன்ல தான் இருக்கு. இந்த வெளிச்சம் பத்தலையாப்பா?
எக்ஸாம்.
முத்துக்குமார். லைட் ஆன்ல தான் இருக்கு. இது கடையில உட்காந்துருக்கோமா, அதனால வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. அழகா இருக்கீங்க நீங்க. Thank you Muthukumar, thank you so much. என்னங்க என்ன பண்றீங்க? கடை கட்டிக்கிட்டு இருக்கோம்ப்பா. கடை கட்டிக்கிட்டு இருக்கோம். நோஸ் மூக்குத்தி super cute. Thank you so much. Thank you Muthukumar. Thank you. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரஞ்சித் குமார் ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹலோ ரஞ்சித் குமார், வாங்க, welcome. ஒரே நேரத்துல 2 ரஞ்சித் குமார் வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க கும்பகோணம்.
என்ன ஊர் நீங்க கியூ? கும்பகோணங்க. எனக்கு சொந்த ஊர் பரமக்குடி. பரமக்குடி. பரமக்குடியா? Okay okay, super. Video நல்லா இருக்கா? Thank you so much Ranjith Kumar, thank you. Video பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு நீங்க பார்த்துருக்கீங்கிறது தெரியும். இந்த மாரி உட்காந்து எத்தனை நாள் லைவ் போட்டிருக்கேன் தெரியுங்களா? கழுத்து வலியோட. கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சது. கண்டிப்பா கிடைச்சது. இல்ல மாமா? கஷ்டப்பட்டா பலன் கிடைக்கும்பாங்க. கண்டிப்பா எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பட்டு எப்ப நல்ல விஷயம் நிரந்தரமா கிடைக்கும்னு தெரியல.
எங்க ஸ்னேகா இதுல கட்டுற சணலை மட்டும் எங்க ஸ்னேகா தூக்கி போடுவ நீ?
சகோதரி நான் ராமநாதபுரம். ராமநாதபுரமா Prabha? Thank okay okay super.
நீ கட்டிருந்த சணல் எங்க எடுத்து போடுவ?
இந்த புதினா கொத்தமல்லி வைக்கிற இதை எடுத்து கட்டு. நான் இதான் கட்டுனேன். என்னதான் மணி இன்னைக்கு கொஞ்சம் நேரத்துலேயே கடையை கட்டுது. எப்பவுமே இதே நேரத்துல தான் கடையை கட்டுவோம். இன்னைக்கு இவர் இருக்காரு, நேரத்துல கட்டிட்டு போயிடுவேன் நான். இந்த புதினா கொத்தமல்லி வைக்கிற சமையல் எடுத்து கட்டா நான் டெய்லி அதான் நான் கட்டுவேன்.
நாடாவா? காலைல டக்குன்னு கடையை ஓப்பன் பண்ணுறது இருக்கும்.
ஆமா,
கட்டுற சணல்லாம் எங்க தான் ஸ்னேகா தூக்கி போடுவ?
இங்கதான் இருக்கீங்க.
கருவேப்பிலை குச்சிக்கும் கயிறுக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு.
நீ அங்க இருக்க எடுத்துக்கேன்.
அப்ப நீ கட்டியிருக்க சணலை எங்க எடுத்து போடுவ நீ?
நாளைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலு. அதை அனுப்புறது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. கடை இங்கேருந்து போட்டுட்டு தனித்தனியாக போட்டுட்டு போட்டுட்டு போய் அனுப்பி விடுறதான்.
எத்தனை சணல் காய்கறி சணல் கட்டிச்சு நீ எங்கதான் திருப்பி போவ நீ? அவுத்து எங்கிட்ட தூக்கி கடாய் போடுவீங்கக்கா. கஷ்டப்பட்டு கழுத்து
<coughs> சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைவ் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வேறு செல்லு நானே என் மூஞ்சியே பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். எம்ம நேரம் தான் என் மூஞ்சியே பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது. நிறைய பேர் வர மாட்றாங்க. நாளைலேருந்து லைவ் போட்டாவது வராங்களான்னு பார்ப்போம். பாய். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் லைவ் நாளைக்கு வரேன். ஓகேங்களா? பாய்.